ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் தரப்பாக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பண்ணுங்கள். பூண்டு வாங்கின கையோடையே நீங்கள் இந்த ரெண்டு பொருளையும் போட்டு வச்சுருங்க, பூண்டு வீணாகாது. கொஞ்சமாக டீ தூள், கொஞ்சம் சால்ட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு பூண்டு கெட்டு போகாமல் இருக்கும், உதிர்த்து போகாது. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ரெண்டாவது டிப்ஸ் என்னங்க பார்க்கலாம். இந்த மாதிரி பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னா உடம்பு ஹீட்டுனால முடி உதிர்வு பிரச்சனை உள்ளவங்க இந்த நெல்லிக்காயை தலைக்கு தேய்ச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா உடம்பு ஹீட்டும் குறைஞ்சிடும், முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் வந்து வீசிங் பிரச்சனை உள்ளவங்க, குளிர்ச்சி ஆகாதவங்க இதை தவிர்த்துடுங்க. தினம் சாதம் வடிக்கிற கஞ்சியை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய சேர்றப்ப நெல்லிக்காயில் சின்ன சின்ன கீறல் போட்டு இந்த தண்ணியில் ஊற வச்சுடுங்க. நெல்லிக்காய் நல்லா ஊறின பிறகு அந்த விதையை எடுத்துட்டு நெல்லிக்காயோடு அந்த கஞ்சி தண்ணியை சேர்த்து மிக்சியில் அரைச்சி தலைக்கு தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா தலைமுடி உதிர்வு, பொடுகு பிரச்சனை, அதேமாதிரி உடம்பு ஹீட்டும் குறைஞ்சிரும். இந்த டிப்ஸை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான பால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக எந்த பேஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டூத் பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது எதுக்குன்னா கவரிங் ஜுவல்ஸ் எல்லாம் கொஞ்ச நாள்லேயே கருத்து போயிடும், இல்லைன்னா கழுத்து அரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஐடியா செஞ்சு பாருங்கள். எந்த கவரிங் பொருளாக இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் பளிச்சுன்னு மாற்றிடலாம். பால், இந்த மஞ்சத்தூள் பேஸ்ட்டு மிக்ஸ் பண்ண அந்த பாலில் வந்து இந்த பால்லையே ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள். நீங்கள் பாலிஷ் பண்ணவே கொடுக்க தேவையில்லை. வீட்லேயே நம்ம இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாலில் ஊற வச்சு எடுத்த பிறகு நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ண நகைங்களை ஒரு காட்டன் துணியில் நல்லா ஈரத்தை ஊற்றி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் பாக்ஸில் வச்சுக்கோங்க. ஈரத்தோடு வைக்கக்கூடாது. வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. Thank you.